Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses apply now.
அரசு சார்பில் நடத்தப்பட்ட முருக விழா என்பது ஆன்மீகவாதிகளால் நடத்தப்பட்ட முருக விழா கிடையாது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய முருக விழா என்பது ஆன்மீகவாதிகளால் நடத்தப்படக்கூடிய விழான்ட்டு நயினார் நாகேந்திரன் தெரிவிச்சிருக்காரு.
ஆந்திராவில் இருக்கின்ற பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற யோகிநாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு அரசியல் சார்ந்து அரசியல் நிலைப்பாடோடு இந்து சமய அறநிலையத்துறை என்பது அறம் சார்ந்த ஒரு துறை. அறம் என்றாலே அதில் ஒழுக்க நெறியை போதிப்பதுதான் அறத்திற்குண்டான பணி. திருக்கோயில்கள் அந்த காலத்தில் கோயில் இல்லாத ஊரிலே குளம் இல்லாத ஊரிலே குடியேற வேண்டாம் என்பார்கள். மனிதனை ஒழுக்கப்படுத்துவது. ஆனால் இவர்கள் நடத்துகின்ற இந்த மாநாடு என்பது இனத்தால், மதத்தால், மொழியால் பிளவுபடுத்துகின்ற சூழலை ஏற்படுத்துகின்ற ஒரு மாநாடு. ஆகவே துறையினுடைய கடமை ஆன்மீகத்தை இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ஆன்மீகம் சார்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருவது, ஆன்மீகத்துள்ள நெறிகளை மக்களிடம் பக்தர்களிடம் கொண்டு சேர்த்து மேலும் அவர்களை ஆன்மீகவாதிகளாகவும் ஒழுக்கமுடையவர்களாக மாற்றுவது, இறையன்பர்களுக்கு தேவைப்படுகின்ற அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதுதான் துறையினுடைய பணி. அந்த பணியை நாங்கள் முழுமையாக நிறைவேற்றுவதால் தான் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு 117 திருக்கோயில்களுக்கு இதுவரையில் முருகர் திருக்கோயில்களுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கை நடத்தியிருக்கின்றோம். 136 திருக்கோயில்களை குடமுழுக்கிற்கு திருப்பணிகளுக்கு எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பெருந்திட்ட வரைவின் காரணமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட 846 பணிகள் 1046 கோடி ரூபாய் செலவில் இதுவரையில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு முருக பக்தர்களுக்கு அதிசயிக்கின்ற வகையில் இன்றைக்கு திருப்பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். பழனியிலே எடுத்துக்கொண்டால் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் பழனியிலே குடமுழுக்கு நடத்தப்பட்டது. பழனியிலே பெருந்திட்ட வரைவின் மூலமாக 98 கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பழனியை சென்று பாருங்கள், என்ன ரம்மியமான ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது என்று. திருச்செந்தூரிலே 400 கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு குடமுழுக்குண்டான திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே போல் முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்திலே அடுத்த மாதம் 14/7 அன்று குடமுழுக்கு நடைபெறுகின்றது. ஆகவே தமிழ்கடவுள் முருகனுக்கு சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது போன்ற மக்களை பிளவுபடுத்துகின்ற, இது போன்ற ஒரு சாரலை வைத்து நடத்துகின்ற இது போன்ற மாநாடுகள் தேவையற்றது என்பது எங்களுடைய கருத்து. அது அவருடைய விருப்பம், அவர்கள் செயல்படுத்திக் கொள்ளட்டும்.
இப்பதான் முருகரை கையில் எடுத்திருக்கோம். 2026ல நாங்க தமிழ்நாட்டை கையில் எடுப்போம்னு நயினார் சொல்லியிருக்காரு.
பாவம், தெளிவான ஒரு பத்திரிகை நிருபர் இப்படி கேட்குறீங்க. ஏற்கனவே அவங்க வேலை எடுத்துக்கின்னு முருகரை கையில சுத்தி சுத்தி பார்த்தாங்க. அதன் பிறகு கிடைத்த விடை என்னவென்றால் பூஜ்ஜியம்தான். இந்த ராஜ்யத்தை ஆளக்கூடிய சக்தி படைத்தவர் எங்கள் உயிரினும் மேலான மாண்புமிகு முதல்வர்கள் தான். அவர் பக்கத்தில் தான் தமிழ் கடவுள் முருகன் நின்று கொண்டிருக்கின்றார்.
நீங்களும் ஒரு ஆன்மீகவாதி, பங்கேற்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் இன்விடேஷன் கொடுத்திருந்தாங்க.
குடிநீர் திட்டம் ஏடிஎம்.
எங்க கொடுத்தாங்க? நான் நேற்று ஆக்கப்பூர்வமான பணிக்கு திருப்பரங்குன்றத்திற்கு சென்றிருந்தேன்.
அங்க திருச்செந்தூர்ல நீங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்கும்போது கொடுத்திருந்தாங்க.
அங்கே கையில் இருந்த ஒரு நோட்டீஸை தந்தார்கள். முருகர் படம் இருப்பதால் அதை நான் பெற்றுக்கொண்டேன்.
சார், நேற்று முதலமைச்சர் வந்து அந்த 50 இடங்கள்ல குடிநீர் ஏடிஎம் தொடங்கி வச்சாரு. வடசென்னைக்கு உட்பட்ட 4 இடங்கள்ல அந்த சரியா
முழுமையாக சரி செய்யப்படும். எப்பொழுதுமே ஒரு புதிய திட்டத்தை தொடங்குகின்ற பொழுது சிறு சிறு குறைபாடுகள், சிறு சிறு இது போன்ற சச்சரவுகள், தொந்தரவுகள் இருக்கும். எந்த விதமான குறைகள் இருந்தாலும் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் அதை நாங்கள் குறை சொல்வதாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் சுட்டி காட்டுகின்ற அந்த குறைகளையும் நிறைவு செய்வோம். இப்பொழுது சென்று பாருங்கள், அந்த 4 ஏடிஎம்களும் செயல்பாட்டில் இருக்கின்றன.
நேற்று.
அம்மா குடிநீர் திட்டத்தை
காலையிலே எங்கள் கவனத்திற்கு வந்தது. உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளோடு தகவல் தெரிவித்து எங்களுடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் நேராக அந்த பகுதிக்கு சென்று தற்போது மக்கள் பயன்பாட்டில் இருக்கின்றன.
அம்மா குடிநீர் திட்டத்தை தான் நீங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக விமர்சனம் பண்றாங்க இந்த திட்டத்தை.
இதை மக்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மக்களுடைய தீர்ப்புக்கே விட்டுவிடுகிறோம். எங்கு இதற்கு முன்பு அம்மா குடிநீர் திட்டத்தை இது போன்று அவர்கள் உருவாக்கினார்கள், அதை நாங்கள் வேண்டாம் என்று எடுத்துவிட்டோம் என்று அவர்கள் சுட்டிக்காட்டினால் அதற்கு தகுந்த விடையை அளிப்போம். இது ஒரு நல்ல திட்டம், முன்மாதிரியான திட்டம். 50 இடங்களிலே இது வந்ததால் மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. மேலும் கூடுதலாக்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே இது சிறப்பான திட்டம். ஏற்கனவே அவர்கள் இது போன்ற திட்டத்தை செயல்படுத்தியிருந்தால் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
திமுக கூட்டணியில் ஓட்டை விழ தொடங்கி வைகை செல்வன் சொல்றாரு.
ஒரே ஆள் இவ்வளவு நான் நேற்றே சொல்லிட்டேனே, இது மிகவும் உறுதிமிக்க ஒரு கப்பல். இந்த கப்பலை செலுத்துகின்ற மாலுமி பல்வேறு புயல், பூகம்பங்கள், மின்னல் இது போன்ற பலவற்றை சந்தித்து திறமையாக இந்த கப்பலை, திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த கப்பலை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்து புனித ஜார்ஜ் கோட்டையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சி நீட்சி தொடரும். 2026ஆம் ஆண்டும் இந்த திறமை மிக்க மாலுமியால் இந்த கப்பல் எப்படிப்பட்ட கடல் முரணாக இருந்தாலும் கடல் அன்னையை அரணாக ஆக்கி இந்த ஆட்சி தொடர்வதற்கு எல்லாம் வல்ல முருகன் எங்கள் முதல்வரோடு துணை இருப்பார்.